Hi students, welcome to Muppadai Training Academy. SI Ultimate தான் அடுத்த சீரியஸ். இன்னைக்கான டேஸ் கொஸ்டின் என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வரலாற்று தொடர்பான ஒரு டே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். அதில் உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம் என்னைக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? உலக கலாச்சார பன்முகத்தன்மை தினம். ஓகே, ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? சிக்ஸ்த்தோ செவன்த்தோ சோசியல் புக்லேயே இருக்குது. ஓகேங்களா? அதாவது கல்ச்சுரல் டைவர்சிட்டி டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேவே வரும். ஓகேங்களா? அந்த டே என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த நம்ம SI Ultimate சீரியஸ்க்குள்ள போயிடலாம். லாஸ்ட்டாக இறுதியாக 5 கேள்வி கேட்குறேன். லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொல்கிறேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Right, first question, the responsible body to control inflation. ஓகேங்களா? பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் அமைப்பு. ஓகேங்களா? பணவீக்கம்னா என்ன, ஃபர்ஸ்ட் இன்ஃப்ளேஷன்னா என்ன அப்படின்னு விஷயம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நீங்கள் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டெப்த்தாக SI மாதிரியான எக்ஸாமுக்கு ரொம்ப டெப்த்தாக தேவையில்லை. ஆனால் நமக்கு வாழ்க்கையிலையும் பொருளாதாரம் பயன்படுது, பாடத்திலையும் சிறிது சிறிது பயன்படுது, உங்களுடைய லைஃப்பில் பயன்படுறதுனால நீங்கள் பாடம் ப்ளஸ் பொது அறிவாக ஜென்ரல் நாலேஜாக ஸ்கூல் புக்ஸை தாண்டி நம்ம நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் நீங்கள் வாசிக்கணும். வாசிச்சிங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைலாம் அடிக்கடி வரும். நியூஸ் பேப்பர் ரெகுலராக வாசிச்சிங்கன்னா பணவீக்கம், நியூஸை பார்த்தீங்கன்னா கூட பணவீக்கம்லாம் வரும். ஓகேங்களா? அப்போ அந்த பணவீக்கம் அப்படிங்கிற விஷயத்த நியூஸ்ல பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த பணவீக்கம் தொடர்பாக ஒருத்தர் பேசுவார். அவர் யாரா இருப்பாரு அப்படின்னா சக்திகாந்த தாஸா இருப்பார். இப்போ சக்திகாந்த தாஸ் அப்படின்னு சொன்னா யார் ஞாபகம் வரணும்? ஆர்பிஐயோடைய சேர்மன், சாரி ஆர்பிஐயோடைய கவர்னர். ஓகேங்களா? அப்போ பணவீக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு ரிசர்வ் வங்கி கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? அவங்க தான் பாடி. இப்போ ரிசர்வ் வங்கி கீழே ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பு தான் ஆக்சுவலாக ஒரிஜினலாகவே பணவீக்கத்தை வந்து கட்டுப்படுத்தும். ஓகே, மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த கமிட்டி தான் ரிசர்வ் வங்கி கண்ட்ரோலில் இருக்கும். அந்த கமிட்டிக்கு ஹெட்டே கவர்னர் தான் இருப்பார். அந்த கமிட்டி தான் உண்மையாவே வந்து பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும். சரி, நமக்கு ஆப்ஷன்ல அது கொடுக்கல, இதுதான் இருக்குது. அப்போ இதுதான் நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? பணவீக்கம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விதமா சொல்லணும். ஒன்று, பொருட்களுடைய விலை ஏறுது, ப்ரைசஸ். ஓகேங்களா? பொருட்களுடைய விலை வந்து ஏறுது. ஓகேங்களா? 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டீ 10 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு ஒரு டீ 15 ரூபாய் இருக்குது. ஓகேங்களா? பொருட்களுடைய அதான் நம்ம குடிக்கக்கூடிய டீயோடைய விலை ஏறி இருக்குது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாத சம்பளம் 3000 ரூபா 4000 ரூபா இருந்தாலே பெரிய விஷயம். ஓகே, இன்னும் நல்ல ஞாபகம் இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுடைய 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுடைய சம்பளம் என்ன கேட்டாங்கன்னா சாதாரணமாக ஒரு 8000 ரூபா 7000 ரூபா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அதுவே வந்து அந்த டைமில் ஒரு நல்ல சேலரி. ஓகேங்களா? என்னதான் ப்ரைவேட்ல வேலை பார்த்தாலும் நல்ல சேலரி. அப்போது அந்த அளவுக்கு இப்போ அதே 7000 ரூபா 8000 வச்சு நம்மளால வந்து ஜாப் ஒரு வேலையில இருக்க முடியுமானா இருக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ அதுதான். இப்போ பொருட்களுடைய விலைவாசி ஏறுது, அது ஒரு டெஃபினிஷன். இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா மணியோடைய வேல்யூ டிக்ரீஸ் ஆகுது.
மணியுடைய வேல்யூ டிக்ரீஸ் ஆகுது. ஓகே, ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிச்சைக்காரனுக்கு நம்ம 1 ரூபாய் போட்டா நம்மளை கையை எடுத்து கும்பிடுவார், அப்படியா? ஆமா. ஓகேங்களா? அதே 1 ரூபாய் அதே இடத்தில் அதே பிச்சைக்காரன் கிட்ட அதே நபர் போடுறாரு, 1 ரூபாயை போடுறாரு. இப்போ அந்த பிச்சைக்காரன் என்ன பார்ப்பாருன்னா நம்மளை மேலையும் கீழையும் பார்ப்பார். கரெக்டா இல்லையா? அதுதான் பணத்தோடைய மதிப்பு. 10 வருஷத்துக்கு முன்னாடி 1 ரூபாய்க்குன்னு ஒரு மதிப்பு இருந்தது, ஒரு பண்ணு வாங்கி சாப்பிடலாம், ஓகே, ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடலாம். இப்போ அந்த 1 ரூபாய்க்கு மதிப்பு இல்லை, ஒரு பண்ணு கூட வாங்கி சாப்பிட முடியாது, ஒரு முட்டாயே 2 ரூபான்னு சொல்றாங்க. அப்போ இதுதான் பணத்தோடைய மதிப்பு குறையுது. ரெண்டுமே சைமல்டேனியஸ் தான். இது நடந்தா இது நடக்கும், இது நடந்தா அது நடக்கும். ஓகே, அப்ப இந்த ரெண்டு டெஃபினிஷனும் சேர்த்து தான் பணவீக்கம் அப்படிங்கிற ஒரு டெஃபினிஷன். சரிங்களா? பணவீக்கம். இப்போ பணவீக்கத்தோட எதிர்ச்சொல் கேட்பாங்க. இதுதான் ரொம்ப எக்ஸ்பெக்டட் கொஸ்டின். என்ன சொல்லலாம்னா புக்கில் இருக்குது உங்களுக்கு, 9th புக்கில் இருக்கும், சாரி 8th புக்கில் இருக்குது. பண வாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பணவீக்கத்தோட எதிர்ச்சொல் பண வாட்டம். ஓகேங்களா? அப்போ அப்படியே ஆப்போசிட் இது. பொருட்களுடைய விலைவாசி குறையும், மணி, ஓகேங்களா, நம்மளுடைய பணத்தோடைய மதிப்பு உயரும். ஓகேங்களா? இதுதான் அப்படியே ஆப்போசிட்டா டெபினிஷன் பார்த்தீங்கன்னா பண வாட்டம். ஓகேங்களா? ரைட்டா? ரைட். இதே மாதிரி நீங்க பணவீக்கம் சம்பந்தமா உங்களுக்கு 11th 12th book ரொம்ப டீட்டெயில்டாகவே இருக்கும். பணவீக்கத்தின் பொழுது யார் லாபம் அடைவார்கள், யார் நஷ்டம் அடைவார்கள், பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான என்ன வழிமுறைகள் இருக்குது. ஓகேங்களா? மெயினா மணி சப்ளை. ஓகேங்களா? அதாவது பணப்புழக்கம் அதிகமாக இருந்தாலே உங்களுக்கு வந்து பணவீக்கம் அதிகமாக இருக்கும். அது ஒரு கொஸ்டின் கூட வருது, பின்னாடி பார்க்கலாம். இரண்டாவது கொஸ்டின் ஒரு நல்ல கொஸ்டின். யாரெல்லாம் புக்கை படிச்சிருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் இதை ஆன்சர் பண்ண முடியும். எந்த யூடியூப் பார்த்தாலும், எந்த கிளாஸ் அட்டன் பண்ணாலும், ஏன் நம்ம கிளாஸ்ல நான் மேபி தான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஆனால் இந்த கொஸ்டினை நீங்கள் புக்கை படிச்சிருந்தீங்கன்னா, புக்கை மட்டும் ஸ்ட்ரிக்டாக படிச்சிருந்தீங்கன்னா கம்பல்சரி இந்த கொஸ்டின் அடிச்சு தூக்கிக்கலாம். ஓகேவா? 8th புக்கா, சாரி 7th புக்கில் இருக்கும் நினைக்கிறேன். ஓகேங்களா? 7th history புக்கில் இருக்கும். ஓகேங்களா? சோசியல் புக்கில் அதாவது ஃபர்ஸ்ட் லெசனே ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசன் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மிடிவல் இந்தியா, இடைக்கால இந்தியாவை பற்றின மொத்த வரலாறையும் புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ், புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸாக கொடுத்துருப்பாங்க. நிறைய புக்ஸ் வரும். ஓகேங்களா? ஒரு 10-12 புக்ஸாவது வரும். அதுல ஒரு புக்கில் வச்சுதான் ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். ஓகேங்களா? தபகத் ஐ நஸ்ரி, தபகத் சொன்னாலும் சரி, நம்ம ஸ்கூல் புக்ல தபகத்துன்னு இருக்கும். ஓகேங்களா? தபகத் ஐ நஸ்ரி என்ற நூலின் ஆசிரியர். ஓகேங்களா? தபகத் ஐ நஸ்ரி இந்த புக்கோடைய ஆசிரியர் தான் கேட்குறாங்க, யாரை பத்தி சொல்லுதுன்னு கேட்கிறேன். ஓகேங்களா? ஆசிரியர் யாரு அப்படின்னா மின்ஹஜ் உஸ் சிராஜ். நீ புக்கை தேடிப்பாரு, கம்பல்சரி இருக்கும். 7th புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் லெசன் தான் இருக்கும். மின்ஹஜ் உஸ் சிராஜ் தான் வந்து தபகத் ஐ நஸ்ரி நூலின் ஆசிரியர். இப்போ நூலாசிரியர் படிக்கணும். நம்ம ஃபேமஸான புக்கெல்லாம் உட்காந்து மாங்கு மாங்கு படிப்போம். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. காளிதாசனுடைய புத்தகம்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மாளவிகா அக்னிமித்திரம், விக்ரம் ஊர்வசியம், சாகுந்தலம், அதெல்லாம் காளிதாசனுடைய புத்தகம் கேட்டாங்க. புதுசா ஏதாவது கேட்கணும் இந்த மாதிரி கேட்கலாம். தபகத் ஐ நசிரி, மின்ஹஜ் உஸ் சிராஜ், இது யாரை பத்தி சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சரி, நசீருதீன் முகமது துக்ளக். சி துக்ளக்ல நசீருதீன் முகமது ஷா. ஓகேவா? இவர் யாரு சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால்பனுக்கு பின்னாடி ஆட்சி அமைத்த ஒரு அடிமை வம்சத்தின் மன்னர். மாம்லுக் வம்சம் சொல்லுவாங்க. அடிமை வம்சத்துக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க? மாம்லுக் வம்சம் சொல்லுவாங்க. அந்த அடிமை வம்சத்துடைய மன்னர் தான் இந்த நசீருதீன் முகமது துக்ளக். சரிங்களா? ஓகேவா? அவரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் தபகத் ஐ நசீரி. நீங்க விக்கிபீடியா பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாகவே வரும். இதனுடைய ஆசிரியர் தான் மெயினாக நமக்கு ஃபோக்கஸ், மின்ஹஸ் சிராஜ். சரிங்களா? இது இந்த ஹசன் நிசாமி, இதை வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கிளாஸ் நான் பேசியிருப்பேன். ஹசன் நிசாமி SI பசங்க சொல்லியிருப்பேன், பிசி பசங்க சொல்லியிருக்க மாட்டேன். ஹசன் நிசாமி பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு இது ஆன்சர் கிடையாது. ஹசன் நிசாமி பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய குத்புதீன் ஐபக் இருப்பார் பாருங்க, அவர் வந்து ஹசன் நிசாமி புத்த சமய அறிஞரை என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஆதரிச்சிருப்பார். ஓகேங்களா? அந்த அளவுக்கு புத்த மதம் தொடர்பான ஒரு விஷயங்களும் வரும். ஓகேங்களா? அடுத்து தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் யாரை கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு போர்டு கொடுத்துருவாங்க, ஒரு அமைப்பு கொடுத்துருவாங்க. அந்த அமைப்புடைய தலைவர் யார், ஹெட் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பது வழக்கம். ஓகே, எப்பவுமே அது ஒரு 4 பாடி வச்சுக்கோங்க. Planning commission, NDC, national development council, தேசிய வளர்ச்சி குழு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக். ஓகே, நிதி ஆயோக், இந்த மாதிரி 3 body plus national disaster management authority அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 அமைப்புக்கும் தலைவராக எப்போதுமே யார் தான் அப்படின்னா பிரதம மந்திரி தான். ஓகேங்களா? பிரைம் மினிஸ்டர் தான் எப்போதுமே இந்த 4 அமைப்புகளுக்கும் தலைவர். ஓகேங்களா? தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர். ஓகேங்களா? இதுதான் கேட்பாங்க. இப்போ தலைவர்னா பிரதமர் தான் அது ஹெட்டா இருப்பார். ஓகேங்களா? மேற்பார்வை பார்த்துக்குவாரு. ஆனால் உள்ளுக்குள்ள வேலை பார்க்குறது வைஸ் சேர்மன், வைஸ் அதாவது துணைத் தலைவர் சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கும். அவங்க தான் ஃபுல் ஃபங்க்ஷனையும் பார்ப்பாங்க. சரிங்களா? அடுத்து எதுக்காக அந்த நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பேர்லேயே இருக்குது, தேசிய பேரிடர் மேலாண்மை. நமக்கு ஏதாவது இந்தியாவுக்கு ஒரு பேரிடர் வருது, ஓகேங்களா, சுனாமி, அப்புறம் நிலநடுக்கம், இந்த மாதிரி விஷயத்துல தான் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக மெஷர்ஸை எடுப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, நல்ல கொஸ்டின். குப்தருடைய காலத்துல கிழக்கு கடற்கரையில் அமைந்த முக்கிய துறைமுகம். ஓகேங்களா? அப்போ இதுதான் இந்தியாவுடைய அந்த காலத்து மேப் அப்படின்னு எடுத்துக்கோங்க. குப்தர்கள் ஆட்சி புரியுறாங்க. குப்தர்களுடைய தலைமையகம் என்ன கேட்டாங்கன்னா பாடாலிபுத்ரா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாடாலிபுத்ரா தான் குப்தர்களுடைய தலைநகரமா வச்சு ரூல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு மன்னர்கள் காலங்கள்ல தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லை பரப்பு எக்ஸ்டெண்ட் ஆனது. அதுவும் மெயினாக சமுத்திரகுப்தாவுடைய காலத்துல காஞ்சிபுரம் வரைக்கும் படையெடுத்திருப்பாங்க, பார்த்துருப்போம். விஷ்ணுகோபனெல்லாம் படையெடுத்து வெற்றி கொண்டாங்க, பார்த்துருப்போம். அப்போ கிட்டத்தட்ட இந்தியாவுடைய கிழக்கு பகுதியே இவங்க கண்டிப்பாக ரூல் பண்ணாங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதுல ஒரு முக்கியமான ஒரு துறைமுகத்துடைய ஒரு எவிடன்ஸ் வந்து கிடைச்சது. என்ன எவிடன்ஸ், அது எப்போ கிடைச்சது அப்படின்னா, குப்தர்களுடைய அரியணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீன அறிஞர் ஒருத்தர் வருவார். யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாகியான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, குப்தர்களுடைய அரியணைக்கு யார் வருவாங்க? ஃபாகியான் என்ற ஒரு சீன அறிஞர் வந்து ஒருத்தர் வருவார். அவர் வரும்போது இந்தியாவை சுற்றி பார்த்து விட்டு இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு துறை, நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் 11th புக்கில் இருக்குப்பா, தேடி கூட பார்த்துக்கோங்க. ஃபாகியான் வந்து இந்தியாவோட துறைமுகத்தை பார்த்து இது இந்த முக்கியமான ஒரு துறைமுகம் வந்து இங்கே இருக்குது, இதுதான் மிகப்பெரிய வர்த்தக மையமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் என்னது? தாமிர லிப்தி துறைமுகம். எங்க இருக்குது? பெங்கால்ல இருக்குது, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும். ஓகேங்களா? வெஸ்ட் பெங்கால் பகுதியில் இருக்கக்கூடியதுதான் மிக முக்கியமான துறைமுகம். இது 11th புக்கில் இந்த டேட்டாவே இருக்குது, தாமிர லிப்தி துறைமுகம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ரைட், அடுத்த கொஸ்டின் போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பணவீக்கம் பார்த்தோமா? இங்க வருங்க, பணவீக்கம் அதிகரிப்பதற்கான காரணம். அப்ப நீ லாஜிக் படி பார்க்கணும். ஓகேங்களா? இதுல நீ சொல்ற மாதிரி 4 டேட்டால 2-3 ஆன்சர் கூட வரலாம். ஆனா எப்பவுமே 4 ஆன்சர் வந்தா உனக்கு ஒரு சில இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ரெண்டுமே ஆன்சர் மாதிரி தெரியும். ஆனா அதுல எது பெஸ்ட், அதுதான் நம்ம competitive exam, choose the best answer. சரிங்களா? இப்போ பெஸ்ட் எதுதான் அதான் தேர்ந்தெடுக்கணும். பணவீக்கம் அதிகரிப்பதற்கான காரணம் அதிகம், எது அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்க. உற்பத்தி அதிகமாகுதா? இல்லை. மக்கள் தொகை அதிகமாகுதா? மேபி இருக்கலாம், ஆனா அது மெயின் காரணம் கிடையாது. வேலை வாய்ப்பு அதிகமாகுதா? ஐயோ அதெல்லாம் சொல்லக்கூடாது. பண அளிப்பு அதிகமாகுது. அதுதான் சிம்பிளா யோசிப்பார். ஓகேங்களா? நீ ஒரு கம்பெனில வேலை பார்க்குற கம்பெனின்னா எஸ்ஐயே ஆயிருக்கப்பா. ஓகேவா? மாதம் 45,000 ரூபா முதல் 55,000 ரூபா வரைக்கும் நீ சம்பளம் வாங்குவ. ஆவரேஜா ஒரு இடத்துல பொறுத்து ஒரு 45,000 மினிமம் வச்சுக்கோங்க, 45,000 ரூபா வாங்குற. ஓகேங்களா? திடீர்னு கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா பே ஸ்கேல் தான் இன்க்ரீஸ் பண்ணி, ஓகேங்களா, காவலர்கள் தான் கடுமையாக உழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐ வேலையில ஜாயின் பண்ணிருப்பது இனிமேல் 65,000 ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா நீ என்ன பண்ணுவ? 45,000 ரூபா இருக்கும்போது செலவை விட 65,000 சம்பளம் வரும்பொழுது நீ அதிகமாக செலவு பண்ணுவ. ஓகேங்களா? அப்போ உனக்கு அந்த மணி சப்ளை, உனக்கு பணத்தை அதிகமாக கொடுக்கும்போது கண்டிப்பாக பணத்தை அதிகமாக செலவு பண்ணுவேன். அதிகமாக செலவு பண்ணும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக பணவீக்கம் அதிகமாகும். That means விலைவாசி உயரதான் ஆரம்பிக்கும். கரெக்டாக இல்லையா? நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக பணம் செலவு பண்ண ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு விலைவாசி உயரதான் செய்யும். ஓகே, அதுதான் இங்க சொல்றாங்க. இப்போ பண அளிப்பு அதிகமாக இருந்தால், மணி சப்ளை அதிகமாக இருந்தால் பணவீக்கம் அதிகமாக. சிம்பிள் லாஜிக் பாருங்க. எப்பவுமே இன்ஃபிளேஷன், இந்த பணவீக்கம் அதிகமாக இருந்தா கவர்மெண்ட் என்ன செய்யும்னா மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எப்படியாவது பிடுங்கி நம்ம கவர்மெண்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்படும். அது இல்லீகலா பிடுங்க மாட்டாங்க. கவர்மெண்ட் லாஜிக்கா என்ன செய்வாங்க? வட்டி வீதத்தை உயர்த்துவாங்க. வட்டி வீதம்னா என்னது? இன்ட்ரெஸ்ட் ரேட். ஓகேங்களா? அதாவது எஃப்டி ஆர்டி தான் போடுறீங்களா? அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்துவதன் மூலமாக நீ ஆட்டோமேட்டிக்கா பேங்க்ல போய் போட்டால் நமக்கு நிறைய வட்டி வருதுன்னு சொல்லிட்டு பேங்க்ல போய் போடுவேன். இந்த லாஜிக்கில் தான் இந்த இதை செயல்படும். சரிங்களா? ரைட்டா? அப்போ பண அளிப்பு அதிகமானால் பண வீக்கம் நடைபெறும்.
அடுத்து கீழ்கண்ட இடங்களில் எந்த இடத்தில் புத்தர் 4 உன்னத உண்மைகளை பற்றி தனது முதல் போதனை வழங்கினார்? இங்க மற்றதெல்லாம் ஒற்று, இதுதான் கீ வேர்டு. புத்தரு அப்புறம் முதல் போதனை. ஓகேங்களா? First sermon of Buddha, Lord Buddha. ஓகேங்களா? இப்போ புத்தரை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும். ரெண்டு மதம் பழமையானது, புத்த மதம், சமண மதம். சமண மதத்தை 24 தீர்த்தங்காரர் இருப்பாங்க, போன எபிசோட்லேயே பார்த்தோம். புத்த மதங்கிறது கௌதம புத்தரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கக்கூடியது. புத்த மதத்தில் மொத்தம் 4 மாநாடுகள் நடைபெற்று இருக்கும். ராஜகிரிகா, பாடலிபுத்திரா, ராஜகிரிகா, வைசாலி, பாடலிபுத்திரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர். மொத்தம் 4 மாநாடு நடைபெற்றிருக்கும். அசோகர் புத்த மதத்தை பின்பற்றிய ஒரு மாபெரும் மன்னராக கருதப்படுகிறார். ஓகேங்களா? அப்ப அதெல்லாம் வச்சு புத்தர், நான் சொன்னேன் இப்போ லாஸ்ட் கிளாஸ் நடத்தும் போதே சொன்னேன், அவர் வந்து கோட்டை விட்டே வெளியே வந்தது கிடையாது. கோட்டை விட்டு வெளியே வந்தோம் ஒரு சில காட்சிகளை பார்க்குறாரு. பார்த்த உடனே வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே சிந்தனை, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க மக்கள், ஒரு மனிதனுக்கு ஏன் துன்பம் வரணும், அப்படியே யோசிச்சுக்கிட்டே ஒரு மரத்துக்கடியில் போய் உட்காந்துட்டார். மரத்துக்கடியில் உட்காந்துக்கிட்டு 49 நாள் தியானம், அதாவது ஞானம் பெற்றுவிட்டு கடைசியாக ஞானம் பெற்ற பின்பு மக்கள்கிட்ட தன்னுடைய முதல் போதனையை வந்து கூறுகிறார். அது எங்க கூறுகிறார் அப்படின்னா சாராநாத் மான்கள் பூங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. சாராநாத் மான்கள் பூங்கால வச்சுதான் என்ன பண்ணுவார் அப்படின்னு தன்னுடைய முதல் போதனை கூறுவார். அந்த முதல் போதனைக்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க, தர்ம சக்கர பரிவர்த்தனா. இதுதான் முக்கியமான விஷயம், தர்ம சக்கர பரிவர்த்தனா அப்படின்னு சொல்லுவா. ஓகேங்களா? முதல் போதனையுடைய பெயர் தர்ம சக்கர பரிவர்த்தனா. சரிங்களா? இவர் பிறந்த ஊர் வந்து லூம்பினி, நேபாளத்தில் இருக்கக்கூடிய லூம்பினி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? முக்கியமான ஒரு பாயிண்ட் இது, இது பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க ஒரு ஆர்டிகல். இதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு SI அல்டிமேட்ல முடிஞ்சதுக்கு ஒரு ஆர்டிகல் வைக்கலான்னு ட்ரை பண்றேன். சரிங்களா? போன தடவை ஒரு ஆர்டிகல் வச்சோம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த தடவை ஒரு ஆர்டிகல். போன தடவை வந்து இந்த ஆர்டிகல் 19 பத்தி பேசணும்னா இந்த தடவை ஒரு ஆர்டிகல். உச்சநீதிமன்றம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு ஆலோசனை வழங்க கடமைப்பட்டுள்ளது. இந்த இந்திய அரசியலமைப்பு எந்த சரத்தை குறிக்கிறது? ஓகேங்களா? எப்பவுமே நான் ஷார்ட்கட்டாக சொல்லுவோம்னா ஒரு சில ஆர்டிகல்ஸ் 108, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த 143, இந்த ரெண்டு ஆர்டிகல் ஷார்ட்கட்டாக சொல்லலாம். அது மெயினாக 143 அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம், I love you அப்படிங்கிற நம்பர் தான் ஃபேன்சியாக நம்ம 143 அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய படத்தோடைய டயலாக் இது. ஓகேங்களா? அப்போ இங்கே யாருக்கும் யாருக்கும் லவ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜுக்கும் லவ் வருதுன்னு வச்சுக்கோங்க. சும்மா கதை தான், நம்ம என்ன உண்மையாக பேசுகிறோம், சரியா? கதை தான். ஸோ குடியரசுத் தலைவருக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்க ஜட்ஜுக்கும் லவ் வருது. அதனால குடியரசுத் தலைவர் 143 அப்படிங்கிற ஒரு ஸ்லோகனை சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம், அவ்வளோதான். சுப்ரீம் கோர்ட்டும் 143க்கு கட்டுப்பட்டு அவருக்கு குடியரசுத் தலைவருக்கு தேவையான அட்வைஸ் வந்து கூறணும். ஓகேங்களா? அதுதான் 143, 143. ஓகேங்களா? அப்போ ஆர்டிகல் 143 என்ன லாஜிக்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குடியரசுத் தலைவர் ஏதாவது பில்லு மசோதாவுக்கு ஏதாவது சைன் பண்றான்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படி சைன் பண்ணும்போது ஏதாவது டவுட் இருக்குது, லா சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கூடி நம்மளுடைய உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம். ஏன்னா உச்ச நீதிமன்றத்தை அணுகி நம்ம தாராளமாக வந்து அதான் குடியரசுத் தலைவர் வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளாரிஃபை பண்ணி அது சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் 143. ஓகேங்களா? 108ங்கிறது ஜாயிண்ட் சிட்டிங் இருக்கும். ரெண்டு அவையும் கூடி ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கு பேர் தான் ஜாயிண்ட் சிட்டிங். சரியா? அடுத்து பாருங்க, நல்ல கொஸ்டின்பா, மேப் வச்சு கொஸ்டின். மனப்பாடம் தான் பண்ண ஒப்பேராது, மேப் வச்சு கொஸ்டின். மேப் படிச்சிருந்தா மட்டும்தான் அந்த கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். ஜாகிரபி சார் சொல்லி கொடுத்துருப்பாரு. ஓகேங்களா? வடக்கு தெற்கு வரிசையில், ஓகே, வடக்கு தெற்கு வரிசையில் ஆறுகள் கொடுக்கப்பட்டுள்ள ஒன்றை அடையாளம் காண்க. வடக்குல இருந்து தெற்கு நோக்கி. அப்போ நீ மேப் படிக்கணும். சும்மா ஏனதானா அந்த ஆறு அங்கே உருவாகுது, இந்த ஆறு இங்கே உருவாகுதுன்னு படிச்சா ஒப்பேராது. மொத்தம் 4 ஆறு தான் மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. மகாநதி கோதாவரி காவேரி கிருஷ்ணா, காவேரி கோதாவரி மகாநதி கிருஷ்ணா, கோதாவரி மகாநதி காவேரி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. இது கூட 4 ரிவர் தான். அந்த 4 ரிவருடைய வரிசை வடக்குல இருந்து தெற்கு. அப்போ இந்தியாவுக்கு வடக்குங்கிறது ஜம்மு காஷ்மீர், தெற்குங்கிறது கன்னியாகுமரி. அதை ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ 4 ரிவர் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. ஓகேங்களா? இதுதான் நம்ம ஷார்ட்கட்டாக என்ன சொல்றோம்னா MGK square அப்படின்னு சொல்லுவாங்க. MGK square. M for Mahanadi, G for Godavari, K for first என்னது? கிருஷ்ணா. கிருஷ்ணர் கடவுளுக்கு பின்புதான் காவிரி கடவுள். ஓகேவா? கிருஷ்ணா அப்புறம் தான் காவேரி. காவேரி தமிழ்நாட்டில் ஓடுது, அப்போ சவுத் மோஸ்ட். ஓகேங்களா? இப்போ இந்த வடக்கு தெற்குங்கிறத பார்க்கணும். நீ நினைச்ச ஆப்ஷன்ஸ் கூட எலிமினேட் பண்ணியிருக்கலாம், ஒரே ஆப்ஷன் போட்டுறலாம். தெற்குல ஓடக்கூடிய முக்கியமான ஆறுனா அது காவிரி தான். அப்போ இது ஒன்று தான், நீ ஈஸியாக தூக்கியிருக்கலாம். வேற எந்த ஆப்ஷனும் உனக்கு தெரியலனா கூட காவிரி தான் லாஸ்ட் இருக்குது, வடக்கு தெற்கு. அப்போ மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி. ஓகேங்களா? அப்போ ரிவரை பொறுத்த வரைக்கும் மேப் வச்சு படிச்சுக்கோங்க. இது அல்லாமல் ரிவரை நான் எப்படி படிக்கணும்னு சொல்ற பாருங்க. ஒரு ரிவருடைய ஆர்ஜின் பாயிண்ட் எங்க உருவாகுது, அந்த ரிவருடைய நீளம் எவ்வளவு, அந்த ரிவர் எங்கு கலக்குது, எந்த மாநிலத்துல தான் அந்த ரிவர் வந்து ஃப்ளோ ஆகுது, அந்த ரிவருடைய துணை ஆறுகள் என்ன, கிளை ஆறுகள் என்ன, ஓகேங்களா, துணை ஆறுகள் என்ன, இது எல்லாத்தையும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு நோட்ஸ், ஒரு டேபிள் காலம் மாதிரி கூட போட்டு வச்சுக்கணும். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லிடுறேன். கோதாவரி ரிவர் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கோதாவரி ரிவர் நம்ம சொல்லிட்டோம் எங்க ஆரிஜினா. சரி, நம்ம மேப்ல வரைஞ்சு காமிச்சு ரெண்டாவது இருக்கக்கூடியது மகாநதிக்கு அப்புறம் எங்க ஆரிஜின் ஆகுதுன்னா நாசிக், மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய நாசிக் மாவட்டத்தில் ஆரிஜின் ஆகுது. நீளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1465 கிலோமீட்டர், 1465 கிலோமீட்டர். ஓகேங்களா? இதுக்கு இன்னொரு பெயர் வந்து தக்ஷண கங்கா, விருத்த கங்கா அப்படின்ற பெயரை சொல்லி கூட அழைப்பாங்க நம்மளுடைய கோதாவரி ரிவரை. சரிங்களா? இப்படிதான் நீங்க படிச்சுக்கணும் ஒவ்வொரு ரிவருக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு ரிவருக்கும் படிச்சுக்கணும். இப்போ காவிரினா தமிழ்நாட்டில் ஓடுது. இப்போ தமிழ்நாட்டில் என்ன மாவட்டங்கள் தான் ஓடுது, அதோடைய கிளை நதி துணை நதியெல்லாம் என்னங்கிறதையும் படிச்சு வச்சுக்கணும். அடுத்து மிக முக்கியமான ஒரு வினாப்பா. ஓகேவா? யுவான் சுவாங் யாருடைய ஆட்சி காலத்தில் காஞ்சிபுரத்துக்கு வருகை தந்தார்? ஓகேவா? இப்போ யுவான் சுவாங் யாரு சார்? பாகியான் தான் சொல்லிருக்கீங்க. யுவான் சுவாங் யாரு அப்படின்னா இவரும் ஒரு சீன பயணி தான். ஓகேங்களா? எப்படி வந்து ஃபாகியான ஒரு சீன பயணியோ அதே மாதிரி யுவான் சுவாங் என்னதுதான், ஒரு சீன பயணி தான். அப்ப இந்த யுவான் சுவாங் என்ன பண்ணிருப்பாரு? வடக்கு தெற்கு ரெண்டு இடத்துலையும் வந்திருப்பாரு. இந்தியாவுடைய வடக்குல வந்து ஹர்சர்னு ஒரு மன்னர் ஆட்சி புரிஞ்சுட்டு இருப்பார், அங்க வந்திருப்பாரு.
தெற்குல நரசிம்மவர்மன் ஆட்சி புரிந்துட்டு இருப்பார். ஓகேங்களா? அவருடைய ஆட்சி காலத்துல வந்திருப்பார். ஓகேங்களா? நரசிம்மவர்மன் ஓகேங்களா ஆட்சி புரிந்துட்டு இருப்பாரு. முதலாம் நரசிம்மவர்மன் பாதுவும் 1330 இருந்து 630 இருந்து 668 கிபி அது வரைக்கும் முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சி புரிவார். அந்த டைம்ல தான் யுவான் சுவாங் வந்திருப்பாரு. ஓகேங்களா? இப்போ யுவான் சுவாங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சீன பயணி, பௌத்த அறிஞர் சொல்லிட்டோம். முதலாம் நரசிம்மவர்மனை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து அப்பா வந்து மகேந்திரவர்மன், அவருக்கு ஏதோ ஒரு சண்டை போட்டதுனால வாதாபி நகரத்தை போயிட்டு தீக்கரையாக்கிட்டு வாதாபி கொண்டான ஒரு கதை படிச்சிருப்போம். மாமல்லன் என்ற பட்ட பெயர் உண்டு. இது எல்லாமே இவருடைய படை தளபதி பெயர் கேட்பாங்க, பரஞ்சோதி. இவருடைய படை தளபதி பெயர் கேட்பாங்க, பரஞ்சோதி. ஓகேங்களா? ரைட்டா? இதுதான் முதலாம் நரசிம்மவர்மன். யுவான் சுவாங் அப்பதான் வந்திருப்பாரு. வடக்க வந்து ஹர்சர் ஆட்சி புரியும் போது வந்திருப்பார் யுவான் சுவாங். ஓகே, கரெக்டாக இது வருஷம் சொல்றாங்க 642ன்னு சொல்றாங்க வருஷம். யுவான் சுவாங் வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து சொல்றாங்க 642. ஓகே, புக்கு இருக்காது, ஒரு தோராயமான வருடம். ஓகே, கீழே கொடுக்கப்பட்டது தரமிக்க நிலக்கரி. கொஸ்டின் பாருங்க, ஹை குவாலிட்டி லிக்னைட் சொல்லக்கூடாது, கோல் தான். ஹை குவாலிட்டி கோல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? மிக தரமிக்க ஒரு நிலக்கரி. நீங்க சயின்ஸ்லையும் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு SI Ultimate எடுக்கக்கூடிய சயின்ஸ் சார் ஓகேங்களா உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? கோல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3-4 கேட்டகரி உண்டு. ஓகேங்களா? 1 2 3 4. ஓகேங்களா? என்ன சொல்லுவாங்க? பீட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லிக்னைட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிட்டுமினஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆந்த்ரசைட். ஓகேங்களா? எதை வச்சு சார் இது நல்லது, இது கம்மியான குவாலிட்டின்னு சொல்றாங்க அப்படின்னா அது இருக்கக்கூடிய கார்பனுடைய அளவை பொறுத்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% கிட்ட கார்பனுடைய அளவு இருக்கும் ஆந்த்ரசைட் போது. கார்பன் அதிகமான அளவு இருந்தால் அதுல இருந்து நம்ம நிறைய மின்சாரம் தயாரிக்கலாம். That means புகை, அதாவது மாசு அதிகமாக வெளியே போகாது. இப்போ பீட் நிலக்கரியை வச்சாதான் நம்ம கரண்ட் தயாரிச்சா கரண்ட் கம்மியாக தான் கிடைக்கும், மாசு அதிகமாக போகும். ஓகேங்களா? அப்போ இதில் நமக்கு இந்தியாவில் கிடைக்கக்கூடிய நிலக்கரியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டே வகை தான், லிக்னைட்டு பிட்டுமினஸ் தான். அதுவும் லிக்னைட் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டிலே இருக்குது. தமிழ்நாட்டில் நெய்வேலியில் இருக்குது, அங்கேயே இருக்குது நம்ம லிக்னைட்டு. ஆந்த்ரசைட் வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி, அதுதான் ஹை குவாலிட்டி கோல் சொல்லுவாங்க. இருக்கா ஆந்த்ரசைட்? எஸ், ஆந்த்ரசைட். ஆனால் அது மிகு நிலக்கரி கொடுத்துருக்காங்க, தவறு. ஓகேங்களா? ஆந்த்ரசைட் அப்படின்னு தான் எழுதணும் தமிழ்லேயே, ஆந்த்ரசைட். ஓகேவா? ரைட்டா? இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அதிகமாக வந்து குவாலிட்டியாக இருக்கும், புகையும் கம்மியாக வெளியிடும். அதனால இதை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம ஊரில் கிடையாது, வெளிநாடுகள் இருந்து ஆஸ்திரேலியா அந்த மாதிரி கண்ட்ரியிலிருந்து நம்ம இம்போர்ட் பண்ணி சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அனல் மின் நிலையத்தில் வந்து எரிச்சு புகை கம்மியாக வெளியிடுறதுனால இந்த மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? ரைட்டா?
High quality degree. Okay, அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின், சரிங்களா? நீங்களே கமெண்ட் பண்ணணும், நான் ஆன்சர் சொல்ல மாட்டேன். 10 கொஸ்டின் ஆன்சர் சொல்லியாச்சு. ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ண போறீங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நம்ம போன SI Ultimate வீடியோல நம்ம பேசியிருக்கோம். ஓகேங்களா? போன SI Ultimate வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எளிமையாக கமெண்ட் பண்ணலாம். ரொம்ப எளிமையானது தான். இந்த நூல் எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கோம். ஓகேவா? முடிந்ததா? இப்போ 10 கொஸ்டினுக்கான டிஸ்கஷன், ஒரு கொஸ்டினை கமெண்ட் பண்ண போறீங்க, ஒரு டேஸ் கமெண்ட் பண்ண போறீங்க. ஃபைனலாக ஒரு 5 கேள்வி கேட்குறேன், அது கமெண்ட் பண்ணிருங்க. சரிங்களா? ரைட். முதல் கேள்வி, ஆர்டிகல் 108 எதை பற்றி கூறுகிறது சொல்லுங்க. அடுத்த கேள்வி, குப்த வம்சத்துல மிக முக்கியமான கிழக்கு பகுதியில் அமைந்த ஒரு துறைமுகத்தின் பெயர் என்ன? ஒரு கொஸ்டினே வந்தது, அதை கமெண்ட் பண்ணுங்க. நரசிம்மவர்மன், அதுவும் முதலாம் நரசிம்மவர்மனுடைய ஆட்சி காலம் எப்போ டு எப்போ கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னும் ஒரு 2 கொஸ்டின் கேட்கணும். 2 கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் கோதாவரி ஆற்றின் நீளம் என்ன கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து முதல் கொஸ்டின் என்ன பணம் வைக்கும் பார்க்கணும்ல. எஸ், ஒரே ஒரு கொஸ்டின் வெயிட் பண்ணுங்க. தபகத் ஐ நசிரி என்ற நூலின் ஆசிரியர் நீங்களே சொல்லிட்டீங்க, நாமளே சொல்லிட்டோம். அந்த நூல் வந்து எந்த மன்னனை பற்றி கூறுகிறது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்க. 5 கொஸ்டினுக்கான ஆன்சர் அடுத்த SI Ultimate சந்திக்கலாம். Thank you.